சுய ஒழுக்கம் கட்டுப்பாடு இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்கிறதுல ரஹ்மானுடைய பெயரை கெடுப்பதற்காக, ரஹ்மானை காயப்படுத்துவதற்காக மும்பையிலிருந்து ஒரு கும்பல் இதை வந்து திட்டமிட்டே இவர்களை பயன்படுத்தி செய்ததுங்கிறதான் மிகப்பெரிய அளவில் மனவேதனையில இருக்கிறாரு. பெரிய ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகி போன மாதிரியான ஒரு சூழ்நிலை. கட்டிய மனைவியை தவிர வேற யார் மீதும் தன் சுண்டு விரல் கூட படக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப இந்த ஒரு சூழ்நிலையில அடுத்தடுத்த குழந்தைகளுக்காக அவங்க வந்து முன்ன பின்ன ரெண்டு பேருக்கு மேலேயுமே தவறுகள் இருந்தாலும் சகித்து கொண்டு அதை வந்து அனுசரித்து தான் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கைக்காகவாவது சில தியாகங்களை ரெண்டு தரப்புல யார் மேல தப்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது.
Vaagai Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு நேர்காணலில் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள். வணக்கம் சார். ரஹ்மான் மற்றும் சாய்ரா அவர்களுடைய விவாகரத்து அப்படிங்கிறது திடீர்னு நடந்திருக்குது. அது AR rahman ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் ஒரு சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்குது. என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
ரஹ்மானுடைய அந்த டிவோர்ஸ் அப்படிங்கிறது நேற்று இரவு வந்தது. ரஹ்மானுடைய ரசிகர்களுக்கும் சரி, அவருடைய ஆதரவாளர்களுக்கும் சரி, பொதுவாக இந்திய சினிமா இசை மீது நாட்டம் உள்ள எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு ஷாக். ஏன்னா ரஹ்மானை பற்றி ஒரு இமேஜ் இருந்துச்சு தமிழ் சினிமாவில். ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமா எந்த விதமான கிறிஸ்துக்கோ எந்த விதமான பிரச்சனைகளுக்கோ அடிபடாத ஒரு நபராக வாழ்ந்தவர். 29 வருடம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு 30வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிற பொழுது அவர்கள் டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து பெரிய அதிர்ச்சி இருந்துச்சு. அந்த அதிர்ச்சி நமக்கு மட்டும் இல்லை, ரஹ்மானுக்கும் இருந்திருக்கு. அதான் பெரிய விசாரிக்கிறப்ப வரக்கூடிய தகவல் என்ன சொல்றாங்கன்னா, கணவன் மனைவிக்குள் எல்லா குடும்பத்திலையும் இருக்கிற மாதிரி சிறு சிறு சண்டைகள் இருந்திருக்கு. அந்த சண்டையின் நீட்சியாக ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சண்டை போட்டுட்டு அவங்க ஒரு கோச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி வந்து அவங்க மும்பைக்கு போயிருக்கிறாங்க. மும்பை போயிட்டு தான் அவங்க 2 நாள் இன்னைக்கு ஆக்சுவலாக மும்பை முடிஞ்சுட்டு இன்னைக்கு சென்னைக்கு வர்ற மாதிரி அவங்களுடைய ப்ரோக்ராம் ஷெட்யூல். பார்த்தா மும்பை போனவங்க மும்பையிலேருந்து ஒரு அட்வொகேட் வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க, அவங்களை டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு. ரஹ்மானுக்கு இந்த செய்தியை கேட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு ஷாக்கு, குழந்தைகளுக்கு பெரிய ஷாக்கு. என்ன ஏதுன்னு பார்க்குறப்ப இவங்க பூர்வீகம் வந்து இவங்க வந்து ஒரு குஜராத்தை சேர்ந்தவங்க, குஜராத்தினுடைய சேர்ந்தவங்க. இப்போ மும்பைக்கு போன பிறகு அங்கேருந்து ஒரு டீமில் தான் அவங்க வந்து இதை அப்ரோச் பண்ணி மும்பையை சேர்ந்த ஒரு நிறுவனத்தின் மூலியமாக இந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ரஹ்மான் மீது தொடர்ந்து விமர்சனத்தை வைக்கக்கூடியவர்கள், ரஹ்மான் மீது தொடர்ந்து கல்லறியக்கூடிய சில நபர்கள், அவர் படைப்பின் மீது சொல்ல முடியாது, அவருடைய உழைப்பின் மீது சொல்ல முடியாது, அவர் தனிப்பட்ட முறையிலையும் அவருக்கு மீது எந்த விதமான களங்கம் வைக்க முடியாது. ஏற்கனவே சமீபத்தில் நடந்த ஒரு ஈவெண்ட்ல அதிகமான ஆட்கள் வந்தாங்க, டிக்கெட் போல் டிக்கெட் போட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை போச்சு. அதுக்கு ரஹ்மானுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டார். அதுக்கு பிறகு ரஹ்மான் ஒரு முற்போக்குவாதி அப்படின்னாங்க. இந்த மாதிரி ரஹ்மானை சுற்றி ஒரு பிரச்சனைகள் சமீப காலமாக போயிட்டே இருந்துச்சு. அதனுடைய நீட்சியாக தான் அதையும் இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டும். இப்போ அந்த ரஹ்மானுடைய இந்த பிரச்சனைக்கு பிரகாரம் கணவன் மனைவிக்கு பிறகு ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, அதனால அவங்க கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் ரெண்டு குடும்பத்திலையும் பேசி ஏதாவது ஒரு முயற்சி பண்ணியிருப்பாங்க. இவங்க எப்பயும் போல போயிருக்காங்க, ஒரு நாள் ஒரு நாள் மனசு மாதிரி வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கப்ப இந்த டைவர்ஸ் நோட்டீஸ் அங்கே மும்பையிலேருந்து கொடுத்துருக்க பிறகு இவர் ரஹ்மானுடைய பேரை களங்கப்படுத்துறதுக்கு, ரஹ்மானை காயப்படுத்துறதுக்காக இவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மும்பை லாபி வேலை செய்யுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் இப்போ வலுவாக இருக்கு.
ஓகே.
இப்போ ரஹ்மான் தரப்புலேயே இது சம்பந்தமா பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் அந்த ஆட்களுக்கும் இருக்கு.
இல்ல, அவங்களுமே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதை நான் மிகுந்த வேதனையோட தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்களே சாய்ரா அவர்கள்.
இல்லை, அது கொடுக்கறது அப்படிதான் கொடுப்பாங்க. டைவர்ஸுங்க சந்தோஷமா டைவர்ஸ் யாரும் யாராவது சொல்லுவாங்களா? யாருமே அது டைவர்ஸுங்கிறது ஒரு நினைவுகளை உயிரோட புதைக்கிற விஷயம். 29 வருடம் அவங்க வந்து ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க. அந்த வாழ்க்கையை மண்ணில் போட்டு புதைக்கக்கூடிய, அதை ஒரு மறிக்க வைக்கக்கூடிய ஒரு செயல். அது வந்து உயிரோட வந்து புதைக்கிற மாதிரி. 29 வருஷம், 3 குழந்தைகள், எத்தனையோ நாட்டுக்கு பயணம் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவோன ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வந்து முறிக்கிறாங்க அப்படிங்கிறது, உடலில் ஏதாவது முறிவு ஏற்பட்டால் வந்து நம்ம உடனே காயத்துக்கு மருந்து போட்டுலாம் கட்டிடலாம். மன முறிவுங்கிறது அது வந்து ஒரு முறை முறிந்ததுன்னா அது வந்து ஒட்ட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி தான் ஒரு இந்த டைவர்ஸுங்கிறது ஒரு பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம்.
தொடர்ச்சியாக திரைத்துறையில வந்து விவாகரத்துகள் அப்படிங்கிறது பார்க்குறோம். முந்தி ஜிவி பிரகாஷை பார்த்தோம், இப்போ ஜெயம் ரவி, சமீபத்தில் ஜெயம் ரவி பார்த்தோம், இப்போ AR rahman. ஏன் திரைத்துறையில தொடர்ச்சியாக விவாகரத்து அப்படிங்கிறது?
இல்லை, சமீப காலமாக மக்களினுடைய வாழ்வியல் முறை மாறி போச்சு.
சரி.
ஒரு கூட்டு குடும்பம் இல்லை.
ம்.
வீடுகள்லேயே இப்போ தனித்தனி தீவாக தான் ஒவ்வொரு குடும்பமே வாழ்ந்துட்டு இருக்கு. அப்பா ஒரு மூலையில் ஃபோன் வச்சுட்டு இருப்பார், பையன் ஒரு மூலையில் ஃபோன் வச்சுட்டு இருப்பார், மனைவி ஒரு மூலையில் ஒரு ஃபோனை வச்சுட்டு இருப்பார். குடும்பத்திலேயே இன்னைக்கு ஒரு தனி தீவுகளாக தான் இன்னைக்கு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆச்சு. கூட்டு குடும்பம் கிடையாது. முந்திலாம் வீட்டில் வயதான பெரியவங்க இருப்பாங்க. அவங்க மூஞ்சியை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. மூஞ்சியை பார்த்தே அந்த குடும்பத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு வயசானவங்க வெளியில் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கரெக்டாக மூஞ்சியை பார்த்து கெஸ் பண்ணிடுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஏதோ பிரச்சனை, குழந்தைகளுக்கு ஏதோ பிரச்சனை, அந்த குழந்தை தப்பாக ஏதாவது பண்ணுறான், சரியாக பண்ணுறான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை அவங்க சரி பண்ணுவாங்க. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனை உட்காந்து பேசி இரண்டு தரப்பையுமே அவங்க வந்து சமாதானம் பண்ணி கொண்டு போவாங்க. இன்றைக்கி அந்த கூட்டு குடும்ப கலாச்சாரம் இல்லை. இன்னைக்கு வந்து வாழ்க்கை ரொம்ப வேகமாக போகுது, அது தனித்தனியாக போகுது. அப்படிங்கும் போது ஒரு சின்ன பிரச்சனைகள் கூட குடும்பத்தில் போய் மூத்தவர்கள்ட்ட நிற்கிறத காட்டிலும் நேரடியாக அவங்க போய் நிற்கிற இடம் கோர்ட் ஆயிடும். அது இன்னைக்கு திரைப்பிரபலம் அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு ஒரு வெளிச்சம் இருக்கு. அவங்க என்ன பண்ணாலுமே அது ஒரு செய்தியாக, தலைப்பு செய்தியாக வருது. நேற்று நைட்டு இருந்து ஃபிளாஷ் நியூஸாக தான் போயிட்டு இருந்துச்சு. அப்படிங்கும் போது இது வந்து திரைப்பட பிரபலமாக இருக்கிறதுனால அவர்கள் மேல ஒரு வெளிச்சம் படுறதுனால வருது. ஆனால் இது இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு ஃபேமிலி கோர்ட்டுக்கு, சென்னை ஹைகோர்ட்டில் ஃபேமிலி கோர்ட்டுக்கு போனீங்கன்னா ஒரு பெரிய கியூ வந்து ஃபேமிலி கோர்ட்டில் தான் நிற்கிது. இப்போ கணவன் மனைவியும் அது பெரும்பாலும் காதல் திருமணங்கள் தான் நடக்குது. காதல் திருமணம் இப்போ அந்த பொண்ணோ அந்த பையனோ மாறி மாறி ஒரு காதலிப்பதற்காக ரெண்டு பொய்யை சொல்லுவாங்க. அப்புறம் திருமணம் பண்ணுவாங்க. திருமணம் பண்ணுறதுக்கு பிறகுதான் தெரியும் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கிறோம்னு அவர் சொல்லுவார், அந்த பொண்ணு நம்மளை ஏமாற்றப்பட்டிருக்கோம்னு சொல்லுவாங்க. இந்த ரியாலிட்டியை புரிஞ்சு அதை ஒத்து போகக்கூடிய தம்பதிகள் இருக்கிறாங்க. இது தொடர்ந்து பிரச்சனையாக போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஹ்மான் வந்து இது ரஹ்மானும் ஒரு லவ் மேரேஜ் தான்.
காதல் திருமணம் தான். அதாவது அங்கே இருக்கக்கூடிய தர்காவுக்கு போகக்கூடிய நேரங்களில் இந்த பெண்ணை பார்த்துருக்காரு, ஒரு விருப்பப்பட்டிருக்காரு, அவங்களும் விருப்பப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு குடும்பமும் பேசி திருமணம் பண்ணி 29 வருஷம் 3 குழந்தை வந்துச்சு. மூத்த மகனுக்கு திருமணமும் ஆயிடுச்சு. இந்த ஒரு சூழ்நிலையில அடுத்தடுத்த குழந்தைகளுக்காக அவங்க வந்து முன்ன பின்ன ரெண்டு பேருக்கு மேலேயுமே தவறுகள் இருந்தாலும் சகித்து கொண்டு அதை வந்து அனுசரித்து தான் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கைக்காகவாது சில தியாகங்களை ரெண்டு தரப்புல யார் மேல தப்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. தவறுகள் இருந்தாலும் ரெண்டு பேருமே அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தான் நம்ம பார்த்துருக்கோம்.
அது அவங்களுடைய பர்சனல்
இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல அவங்க நேரடியாக கோர்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த டோட்டலாக ரஹ்மானுடைய இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் எல்லா குடும்பங்களும் ஏற்பட்ட மாதிரியான ஒரு சின்ன சண்டையை யாரோ ஊதி பெரிதாக்கி ரஹ்மானுடைய பெயரை கெடுப்பதற்காக, ரஹ்மானை காயப்படுத்துவதற்காக மும்பையிலிருந்து ஒரு கும்பல் இதை வந்து திட்டமிட்டே இவர்களை பயன்படுத்தி செய்ததுங்கிறது தான் முதல் கட்டமாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல், அதிர்ச்சிகரமான தகவல். ரஹ்மான் இந்த விஷயத்தில் மிகப்பெரிய அளவில் மனவேதனையில் இருக்கிறாரு. பெரிய ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகி போன மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்காரு. ஏன்னா ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படின்னா கட்டிய மனைவியை தவிர வேற யார் மீதும் தன் சுண்டு விரல் கூட படக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கு. அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட கை கொடுக்க மாட்டார். எந்த பெண் பாடகியாக இருந்தாலும், பெண் இயக்குநராக இருந்தாலும் சரி, எந்த ஹாலிவுட்டுக்கே நிகழ்ச்சிக்கு போனாலும் சரி, அவர் வந்து பெண்களுக்கு கை கொடுக்க மாட்டார். வணக்கம் தான் சொல்லுவார். அந்த மாதிரியான ஒரு டிஸ்டன்ஸில் வச்சிருப்பார். அதே மாதிரி பெண் பாடகிகளுக்கு பாட வர்றாங்கன்னா அவங்க இவர் கன்சோல் ரூம்ல இருந்தாருன்னா பூத்தில் அவங்க இருந்தாலும் கூட இவர் வந்து கமெண்ட் தான் கொடுப்பார் தவிர நேராக பக்கத்தில் போய் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு இருப்பார். அதாவது பெண்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய, மற்ற மாதிரி எந்த கெட்ட பழக்கமுமே இல்லாத, எந்த மாதிரி வீடு எந்த மாதிரி ஸ்டுடியோ, வீடுல இருப்பார், ஸ்டுடியோவில் இருப்பார். பெருசாக நண்பர்கள் கிடையாது. அவர் குடும்பம், அந்த வீடு, அந்த ஒரு சிறிய வட்டத்துக்குள் வாழ்ற நபர் தான். சினிமாவில் ஒரு கலாச்சாரம் இருக்குது. ஏதாவது ஒரு நிகழ்ச்சினா நிகழ்ச்சி முடிஞ்சோடனே ஒரு பார்ட்டி இருக்கும். ஒரு ஆடியோ லான்ச் நடக்குதுன்னா அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே ஒரு பார்ட்டி இருக்கும். ஒரு சக்ஸஸ் மீட் நடந்துச்சுன்னா சக்ஸஸ் மீட் முடிஞ்சோடனே ஒரு பார்ட்டி இருக்கும். அதே மாதிரி ஏதாவது அவார்ட் ஃபங்க்ஷன்னா முடிஞ்சோடனே ஒரு பார்ட்டி இருக்கும். அந்த மாதிரி இது வரைக்கும் சினிமாவில் ஒரு 35 வருஷத்துல ரஹ்மான் எந்த பார்ட்டிலையும் ரஹ்மானை பார்த்தது இல்லையா. அந்த அளவுக்கு தன்னை ஒரு, ஏன்னா சிறு வயதிலே 13 வயதிலே தன் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு தனக்கு வர்றப்ப தன்னுடைய 3 அக்கா, தங்கை, அம்மா அத்தனையும் ஒரு 13 வயசு பையனுடைய தலையில விழுந்தது. அதை தூக்கி சுமந்து இன்னைக்கு அவரும் ஒரு வெற்றி பெற்று அந்த குடும்பத்தையும் ஒரு வெற்றி பெற்று வச்சிருக்காரு. அப்படிங்கும் போது சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுங்கிறதுல ரொம்ப ஆழமா நம்பிக்கை உள்ளவர். அதனால அதை வந்து சரியா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ரஹ்மான் தரப்புல இருந்து பெருசா எந்த தவறும் இல்லை. ஆனா இவங்க ஒரு சில சில தன் மீது டைம் செலுத்த மாட்டேங்கிறார், டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு, தனக்காக நேரம் ஒதுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. இப்போ இந்த இந்த கிரியேட்டிவிட்டி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான படைப்பாளிகளுக்கு ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து 24/7 தூங்குற நேரத்தை தவிர மூளை வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ரஹ்மான் ஒரு சாங் கம்போஸ் பண்ணுறாரு அப்படின்னா ஆஃபீஸில் உட்காந்து 9 to 6க்குள்ள கம்போஸ் பண்ணிட்டு வர மாட்டார். 6 மணிக்கு பார்ப்பாரு, முடியலையா வீட்டுக்கு வருவார், வீட்டில் டிவி பார்ப்பாரு, சாப்பிட்டு இருப்பார். அந்த நேரங்களில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பார்க் வரும், அந்த நேரத்தில் உட்காந்து கம்போஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு வந்து நேர காலம் கிடையாது. அதான் பாலுமகேந்திரா சொல்வார், இந்த கிரியேட்டிவிட்டி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கிரியேட்டிவிட்டியை தன்னுடைய சொந்த வாழ்க்கையை குத்தி கிழிச்சிரும் அப்படிம்பார்.
ஓகே.
அதை சரியாக புரிந்து கொண்டவங்க வந்து அதை வந்து எடுத்துக்குவாங்க. கணவர் வந்து ஒரு ரஹ்மானே எடுத்துங்களேன், ஒரு முக்கியமான விஷயத்துல ஒரு சாங் ஏதோ ஒரு டீப்பாக வந்து அதை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்கிறாரு, இல்லாட்டி ஏதோ ஒரு நோட்ஸ் ஒன்று யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் யாரோ ஒருத்தவங்க மனைவியோ யாரோ பேச வர்றாங்க அப்படின்னா இவர் வேற ஒரு சிந்தனையில் வேற ஒரு உலகத்துல அதை பற்றி திங்க் பண்ணிட்டு இருப்பார். அப்போ அந்த நேரங்களில் அவாய்ட் பண்றப்ப அது வந்து உங்களுக்கு வந்து இது வந்து ரஹ்மான் மட்டும் இல்லை, not only Rahman மட்டும் இல்லை, பொதுவாக அந்த கிரியேட்டிவிட்டி ஃபீல்டு ஏதாவது முக்கியமான விஷயம் அப்போ அவங்க வந்து நினைப்பாங்க அவாய்ட் பண்றாரு நம்மளை அப்படிங்கிற மாதிரி தோணும். இந்த மாதிரியான விஷயங்களை சில பேர் ரியலைஸ் பண்ணிக்கிறாங்க, அவருடைய ப்ரொஃபஷனல் இதுதான் அப்படின்னு.
ஓகே.
ஆனால் இதெல்லாம் கூட அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தன்னை கேர் பண்ணிக்கிற மாட்டேங்கிறார், நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிற மாட்டேங்கிறாரு, நம்மளுடைய விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அங்கே இல்லை அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்க தான் செய்யும். அதை அவருடைய ரியாலிட்டியில் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தா சரியா இருக்கும். ஆனால் அப்படி பார்த்தா அவர் ஒட்டுமொத்தமாக விலகி இருக்கிற ஆள்லாம் கிடையாது. பார்த்தாலும் குடும்பத்தோட தான் இந்த நிகழ்ச்சிகளுக்கு போறார், வெளிநாட்டுக்கு பயணம் போறார். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குறை இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதை நோக்கி அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள சில சில சண்டைகள் வந்திருக்கு. அது 2 நாள் 3 நாள்ல அப்புறம் இப்போ எல்லா குடும்பங்களும் நடக்கிற மாதிரி சண்டை போட்டாங்கன்னா வெளியே கூட்டிட்டு போக, சாப்பிட ஒரு ஹோட்டலுக்கு போக, இந்த மாதிரி சமாதானம் ஆயிடுவாங்க. ஆனால் இது வந்து அந்த மாதிரி தான் இது நடந்து முடிஞ்சிரும்னு நினைச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து பெரிய அளவில் வெடிச்சு ரஹ்மானை ஒரு பெரிய அளவில் ஒரு காயப்படுத்தி.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.